வாங்க அம்மா வாங்க.
வாங்க.
வாகனம் வீடு தேடி வந்து விட்டது. அம்மிக்கல்லு, ஆற்றக்கல்லு, ருப்புறக்கல்லு, கொடப்புறக்கல்லு.
அமிக்கல்லு, சலர் சலர். ஆமா, என்ன ஊர்ல கோடப்புற கல் இருக்கு? ருப்புற கல் தான் இருக்கு. அது என்ன கோடப்புற கல்லு?
கிரைண்டர்ல போட்டு கொடப்புறது கொடப்புற.
சரியான ஒரு இதுடா நீ.
கிரைண்டர்ல போட்டு கொடப்புறது கொடப்புற கல்லு.
ஆ,
கையால ஆடுறது ஆட்டுற கல்லு.
ஆடுற கல்லு.
வாங்க அம்மா வாங்க.
வாங்க.
கம்மி விலை கடைக்கு வாகனம் புறப்பட போகுது.
ஆ, நின்று விட்டை.
விழா வந்து நின்று விட்டது. வாங்க அம்மா வாங்க.
வாங்க.
1.5 கிலோ புளி 100, சாந்து மாறி புளி, சதபத்தான புளி, கொட்டை பிதுக்குன புளி.
100 ரூபா. சாந்து மாதிரி புளி, சதபத்தான புளி. என்ன ஊர்ல கொட்டை பிதுக்குன்னு புளின்னா கொட்டை எடுத்து புளி.
என்ன ஊர்ல கோணி உஷால குத்தி இப்படி நீ பிதுக்குவாங்க பையா?
என்ன அது நீக்கிற புளின்னு சொல்றது, பிதுக்குற புளின்னு
என்ன ஊர் நீக்கிற புளி. வாகனம் புறப்பட போகுது.
போகுது.
வந்து நின்று புறப்படுறது ரெடியா இருக்கு.
ஆ, வந்துடுமா, வந்தது வாகனம்.
1.5 கிலோ பூண்டை 100.
1.5 கிலோ பூண்டு
எவிட்டுக்கு அது கம்மி நீ?
நல்லா தான்.
1.5 கிலோ பூண்டு 100.
100 ரூபா.
காஞ்ச பூண்டு, வெள்ளை பூண்டு.
காஞ்ச பூண்டு, வெள்ளா இருக்காது, கருப்பா இருக்கும் பூண்டு.
உண்மைதானே சொல்லணும்.
சரி, சும்மா இருக்க சத்ததா.
4 பிடி மல்லாட்டை 100.
100 ரூபா.
பச்சை மல்லாட்டை பேசாத.
பச்சை மல்லாட்ட. சரி, சும்மா இருங்க மாமாதா.
கொல்லிலேயே புடுங்கின மல்லாட்டை,
கொல்லியா பிடுங்க மாட்டாங்க. உங்க பாப்பா சூத்துவாரு போய் பிடுங்குவாங்க.
கொடியில இருந்து பிச்சை மல்லாட்டை.
உங்க அக்கா சூத்து வந்து பிக்கெட்டு.
டாய், உண்மைதானே சொல்லணும்.
என்ன
வாகனம் புறப்பட போது வாங்கம்மா வாங்க.
வாங்க.
10 கிராம் சிக்கு முடி 20.
ஆ, சிக்குமுடே சிக்குமுடே சிக்குமுடே. ஆஹா, சிக்குமுடே சிக்குமுடே சிக்குமுடே. ஆ, உசிமுடே உசிமுடே காசுமுடே. ஆ, காட்முடே காட்முடே உசிமுடே.
ஆரமா என்னடா இப்ப நான் சொன்னா நீ காத்துற அது
ஏ, உசிமுடே உசிமுடே காட்முடே காட்முடே. ஆ, சிக்குமுடே சிக்குமுடே சிக்குமுடே.
ஆரங்க.
ஆ, வருவான் வருவான்.
என்ன அது? ஏன் ஆ எதுக்கு
ஏய், பேச்சு பேச்சா இருக்கணும். இங்க வாழ் ஓடி ஆட்ட கத்தனா பிச்சுடுவோம் பிச்சுடுவோம். என்கிட்ட பேச்சு பேச்சா இருக்கணும். கடவுள்
அவர் கத்துறது வாழ் ஓழுன்னா கத்துறாரு.
பின்னா பயமா இருக்குது உங்க அம்மா டின்னு.
உதய பணம் கொடுத்து கேக்குறான் அவன்.
என்ன ஊர்ல
ஏய் ஏய் யாரவன் நீ காலத்துக்கு வர வாட்டா, நீ மல்லியத்துக்கு வந்துருக்கா? ஏடங்க சீயே கம்மிடா.
என்னடா
என்னடா நொன்னடா, ஏன்டா கத்துற?
எதுடா கத்துறா? பயமா தான் இருக்குது எனக்கு. மறுபடியும்
என்ன என்ன பண்ற?
ஏய்
கிண்டல் பண்றியா? ஒதுக்க வர நீ? ஏடா படவா ஊதுறா.
என்னடா
நாம சம்பாதிக்கிறோம், நான் சாப்பிடுறோம்.
ஏய், ஏன்டா பயப்படுற?
நாம சம்பாதிக்கிறோம்.
நாம சம்பாதிக்கிறோம், நாம கஷ்டப்படுறோம், நாம கண்ணு முழிக்கிறோம்.
அதான் நாம சம்பாதிக்கிறோம். ஆமா
ஊருக்காரங்க சாப்பாடு போடுறாங்க, ஓனர் நமக்கு சம்பளம் தரான்.
போடுறாங்க, வரான்.
போங்க மாத்திரை இருக்கா?
ஏன்டா அவனுக்கு எத்தனை கை, அவனுக்கு எத்தனை கை, நம்மளுக்கு
அதானே ரெண்டு கை.
நான் எங்க சேங்கனா எங்க போடா, இங்க
எத்தனை கை,
ஆ ரெண்டு கை.
சேங்கனா எங்க போடா.
ஆஹா ரெண்டு கால், ரெண்டு கை.
அவனுக்கு எத்தனை காலு, நம்மளுக்கு எத்தனை காலு. அவனுக்கு அவன் சூரவாசம் வந்து ஆற்றுவானா?
ஆஹா
உன் மேல சூரவாசம் வந்தா பிடிக்கிடுவானா? உன் மேல அவன் ஆற்றுவானா?
அடாடாடாடா. ஆஹா 100
ஓட்ட பைய
என்னடா எடுத்த மாத்திராமா?
உன் மேல அவன் ஆற்றுவானா?
100 ரூபா தாளை கொடுத்து கேட்கறான் உதப்போ.
எம்மா நாய் மாத்திரை எடுத்தா?
ஏய், அவனே கண்டையா
யா புண்ணியவான், சில்லறை காசை கொடுத்தா வாங்க மாட்டான்ட்டு இப்ப 100 ரூபா தாளை கொடுத்து கேட்கறான் உத.
கண்டையா ஏன் கண்டையா?
புண்ணியவான்டா.
கெட்டவன் புலா.
ஆமா ஆமா
என்ன சொல்றான்? என்ன சொல்றான்? என்ன சொல்றான்?
உங்க கிரிதா எப்போ தடமாட நீ எதிர்க்க நீ ஒரு ஊராய் அவரை கூத்தா கூத்தா அவரா யாரா வச்சது கூத்த?
ஊர்க்காரங்க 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 தானா?
என்ன ஊருக்காரங்க வச்சாங்க? ஏழா ஊர்ல ஊருக்காரங்க வச்சாங்க. ஒரு நாளை பார்த்தாலும் சூரியனை விட்டு சூத்து
சார்
ஏன்னா நீங்க தான் சொன்னதா முருகானந்தம் உன்னை பயிர் எடுத்துருவான்.
பயப்படுறா, பயப்படுறா.
என்ன
ஐயோ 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 ஐயோ, போடா வாலி அந்த போய் வாலி இல்ல மாட்டே நீ.
மாளிகை மாளிகை கந்தியா மிஸ்ஸுங்க மாளிகை தூக்குறோம் தூக்குறோம்.
ஆ ஓட்டு ஓட்டு, தூக்கி விடா தூக்கி விடா, தூக்கி விடா தூக்கி விடா. நீங்க அது பயமே போக மாட்டே நீ.
ஐயோ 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 ஐயோ
என்னால முடியாது.
ஐயா
டேய், உட்காந்துடா. உட்காந்துடா. உட்காந்துடா.
தம்பா, ஏய் இருக்கா?
ஐயோ போ.
ஐயோ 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 வெத்தலை சுண்ணாம்பு
ஏய் உன்னை அடிப்பா செருப்பால தப்பிச்சுது. ஏய் சை போ.
ஐயா இருக்குதா?
தப்பிச்சுதே தம்பரா முடியும்.
தப்பிச்சிட்டா
பொம்முநாட்டுக்கிட்ட இதுக்கு தான் வா நிற்க முடியாது போல தெரியுது.
ஏமாந்து போய் நிக்க கூடாது.
போ
டேய்!
ஏ சுமாரா வக்கால் எதுக்குடா கத்திக்கிறா?
செத்த வாங்கக்கா, செத்த வாங்கன்றான்.
வரமாட்டா என்ன?
அவர் என்ன சொல்றாரு? வர முடியாது, வர முடியாது, நல்லா பிடிச்சி இழுக்கிட்டுன்றாரு அவரு.
யா யா தப்பிச்சு போறேன்.
ஐயா!
அட வேலை பாருங்க. உங்ககிட்ட பரிதாபன மகாராஜ் தானே.
என் ஊருக்கிற பொம்பளை கிட்ட முன்ன பார்த்து போகணும் நீ.
போ
மவனா கொத்தோரா புதிக்க எடுத்துக்கொள்வா.
சரிடா.
போ,
யாரா
ரெண்டு நாளைக்கு கை வைக்க முடியாது.
நீ பம்பாய்க்கு போத்தவல்ல, இங்க அட்வார புதிக்க தோணுவா.
போ ஐயோ
அவரு அனுபவசாலி.
எச்சரிக்கை தரம் என்ன?
போ. இவரை கூப்பிடுறா, வர முடியாது, வர முடியாது. நினைச்சு பாருங்க.
யாரா
அப்புறம் உங்ககிட்ட ஆமாம் போறது யாருங்க?
என்ன நினைச்சு பார்க்கறியா?
நாங்க செத்துட்டோம்.
தாய் பேசுறேங்க பார்த்தா அட்டிங்க அம்மா சூத்தாங்க மட்டும் வர போவா. உங்களை
ஓ உங்க அம்மா சூத்துல வண்டி மாடு போட்டான்.
என்ன காத்து பஸ் நாலு மூட்டை கொத்த மாதிரியா? நான் போற பிச்சல வாழ்ந்து வர எச்சரிக்காரன் நாயை.
அது எங்க பிடிச்சி இழுக்குது?
அட்ல செவன் நாய் திங்குறோம். உங்களை
கேமரா உட்காந்துருப்பியா?
ஏண்டா பொம்பளை துறை? ஓ, அங்க என்ன கைய?
ஒண்ணுல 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 ஒண்ணுல
அங்க என்ன சாப்பிடணும்? அங்க யாரவா? ஏன் தங்கிச்சா? ஏன் தங்கிச்சா போன? ஏன் தங்கிச்சா?
போ.
என்னடா? ஏய், என்னடா? ஐயோ, என்னடா?
எப்பா நான் வீட்டுக்கு போறேன் சாமி.
கூத்தா கூத்தா கூத்தாட ஆளுட்டு வாடான்னா கராத்தே அடிக்க ஆளுட்டு வந்துருக்கானுவோம். ஆடா போடா சை. எங்க சூத்து கைக்கிறத விட அந்த குச்சி மல்லாக்குன்னு முடிச்சுக்கிட்டு வர்றான்.
ஏய்,
ஓ
என்ன பொருள் அவன்?
ஆமாங்க,
இடம் பார்த்து கையை வைக்கணும்.
அது ஒண்ணுதான்.
இல்லை என்றால் கையை துண்டாக ஊந்துரும்.
இல்ல
ஞாபகம் இருக்கட்டும்.
கை நீட்ட மாட்டேன், நீட்ட மாட்டான்.
ஐயா குமுற குயில சேவலை பார்த்து படிக்குது பாட்டு, நீ பதில் சொல்லி கேட்டு ஏ மாமா மயங்கிடலாமா, ஏ மாமா மயங்கிடலாமா.
கூற குயில சேவலை பார்த்து படிக்குது பாட்டு, நீ பதில் சொல்லி கேட்டு மாமா மயங்கிடலாமா, ஏ மாமா மயங்கிடலாமா.
அவதான் பாட்டு வர்றான், அடிங்க மாட்டான். அவதான் பாட்டு வர்றான்.
அவன் சொன்னான், அட உங்க சிரி வாய்
உனக்கு அறிவில்ல, அறிவில்ல, உனக்கு அறிவில்ல. அப்படியே கட்டி விட்டு மாறியே.
பொழந்துட்ட உமால யாரோ ஓத்தான் போக பொழங்க சொல்றான்.
ஏண்டா
அவன் பொழங்க சொல்றாங்க, அவன் செவடியா பையா பொழந்துட்ட என்ன பண்ணு வீட்டை போய் நீ ஓத்தா பைய
3 லேடிஸும் வெளுத்து கட்டு.
டேய் டேய், உன் கூட ஒருத்தன் வந்தானே ஈடுபடிய ஏமாங்க.
என்ன அது? தாங்க. ஆமா ஆமா
ஆமா, எங்க ஆளு?
மறையரா பாருங்க.
வணக்கம் வணக்கம்.
வா, சூத்து ஊறுதுடா, அடிக்கிறதான்.
என்ன சொல்றான்? ஊர்ல அடக்க நான் வந்துட்டேன்.
வணக்கம் தல. ஆஹா,
யாரா தலா?
அம்மா நான்
யாரா தலா?
பரவாயில்ல அடிக்கிறான்.
தலையா?
ஓக்காதாய்.
பாட பார்த்தா டைம் ராஜாமா, பாட பார்த்தா டைம் ராஜாமா.
ஐயா கொட்டுக்க கொட்டுக்க கும்மிய கொட்டுக்க நேரம் நல்ல நேரம்.
அவன்
இந்த
இங்க வந்து ஆட்டி போட்டு எங்க சூத்து போட்டு வீங்கிறான்.
என்ன கவிதை பண்ணியா? தாளா தாளா என்ன தாளா?
இப்படி வாடா, படுக்கிறான் பாருங்க. வா டாடா, நான் மட்டுமாடா சாப்பிட்டேன்?
நான் மட்டும் மாய் மிஸ்கனா வாங்கடா. ஓ
ஏய், நான் மட்டுமா சாப்பிட்டேன்? போடா அம்மாடே, பாப்பா இங்க வா.
பாப்பாவா? கேக்குறா கேக்குற பட்டா படி வாங்கடியா.
அப்படி உங்க ஊர் என்ன ஊர்?
உட்காந்து உட்காந்து பெல்லு ஓட்டா.
இடையில கட்டு துண்டா, துண்டா இடையில கட்டு. போ அப்படி, போ அப்படி போ.
பாட்டு ஒன்று பாடு.
நீ அவரை அடிச்சுடு செருப்பால?
யார
கம்ச ஆடுறான், அவனை அடிக்கிறதே செருப்பாலன்றா.
நானா சொன்னேன்?
ஆறு சொன்னான் பின்ன சொன்ன அது மாதிரி சொல்றாங்க ஒண்ணு.
டேய்
நான் எங்கடா சொன்னேன்?
டேய் வாய் மூடா.
வா போடுறா.
போடா. டேய் அங்க எங்க போற, இப்படி போடா.
மரியாதை தெரியாத பிள்ளைகளா. ஏய்,
வாங்க.
என்னைக்கா இருந்தாலும்
ஆமாங்க,
மரியாதை என்பது கொடுத்து வாங்க வேண்டும்.
அவசியம் தேவை.
அவன் தான் கூப்பிடுறான் செல்ற பையன். ஒரு அறிவில்ல பெருமை
பேசாத.
புள்ளைய அடிக்காதீங்க.
ஓத்தா பை. அப்பா
பேசாதறாங்க ஓத்தா மேல ஓத்தா பேசாதடா.
நீ பள்ளி பேசுறியா அவருக்கு?
பேப்பா பேப்பண்டா பேப்பா வேண்டாம்.
பள்ளி பேசுறியா?
இல்ல ஒண்ணு இல்ல, ஒண்ணு ஏங்க இருங்க ஏங்க ஏங்க இரு. அவன் மொட்டையா என்ன சொன்னா பல்ல பேப்பான். என்கிட்ட மகாராஜா வந்துட்டார். வாங்க வணக்கம். என்ன நல்லா பெரிய மனுஷனா உங்களை அடிப்பாரு.
என்ன உண்மை பெருமை நான் உன் சொன்னா என்ன என்ன சொல்றீங்க?
இது நான் என்ன சொல்றேன், இல்லடா பிள்ளைங்க பசங்க அவங்க ரெண்டு பேரும் உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
என்ன சொல்றீங்க? ஏமா
பல்ல பேப்பான், செருப்பால அடிப்பான், என்கிட்ட வந்தா கொன்னுடுவான்.
பாரா டேய், காச காசு கொடுக்க
உங்களை சொல்லல, அவனை
டேய்,
மாட்டேன்னு தள்ளிக்கிறத பாரு, அடிக்காத.
பார்த்து பிச்சுடுவான்.
1 லட்ச ரூபா கொடுத்தாலும் பரவாயில்ல.
ஒண்ணு பேச மாட்டான்.
டேய் பேசுறாங்க என்ன உனக்கு தெரியுமா?
எனக்கு ஒண்ணு பத்தி எனக்கு தெரியும்.
என்ன தெரியும் உனக்கு? என்ன தெரியும்? பேசுறாங்க கொத்தா.
ரெண்டு
ஏய் பையன் நம்பி அடியா கத்தி மேல போட போதே.
ரெண்டு
உன்னை அடிக்கிற ஒப்பனுக்கு தண்ணி வரல கண்டா வந்து ஓரமா கிளம்புற ஆளு.
ரெண்டு. ஆட்டு சொல்றாரு.
அடிக்கிட்டு நான் பாக்குறேன், அடிக்கிட்டு நான் பாக்குறேன்.
பாத்துக்க. பள்ளி பேப்பண்டா, அடிப்பண்டா, அடிப்பா,
ஆ ஆ யார?
சத்தியமா சொல்றேன். டேய் டேய் டேய், உன் நட்பே சாவாசம் தான்.
அடிப்பண்டா. அவர் யாரு? எங்க ஆளு.
இந்த மாதிரி உள்ள பக்கம் திரும்ப வந்து போறீங்க.
எங்க ரெண்டு பேரும், நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அடிப்பண்டா.
உன்னை நான் கொன்னே விடுவேன்.
ஐயோ, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அடிப்பண்டா. அவர் யாரு? அவரு
ஆமாண்டா, அங்க அடிச்சு இங்க அடிச்சுட்டாரா சாட்டியால. வா வா, இங்க பாருங்க, வீங்கி போச்சுங்க.
ஓ என்ன உன் அடிச்சு நான் சத்தியம் பண்றான்.
அடிச்சது இப்படி விழுந்து பின்னால வாட்ட, பின்னால வாட்ட.
உன் அடிச்சு சத்தியம் பண்ணு.
ஓ,
சத்தியம் உன்னை அடிப்பேன். யாரும் சொல்றான் ஐயா இந்த சூரியன் அடிச்சானா அப்படின்னு சொல்றான். யாருன்னா சொன்னாங்க சொன்னா சத்தியமா உன்னை அடிக்கிட்டா விட்டுறேன் நானு. ஏன்டா அதே மாதிரி போய் விடுறா தானத்தை பையா?
என்ன
நான் எங்கடா உன்னை அடிச்சேன்?
அதெல்லாம் அடிக்க.
அம்மா இருக்கு வந்த பேமா நாயா.
இப்ப நீ அடிக்கல, இவங்கெல்லாம் பார்க்கல.
அவர் அடிச்சாரு தேடாள் போனா உனக்கு கண்ணு மண்டையில நில வேறாங்களா? அந்த கண்ணாடி ஒன்று அடிச்சா அந்த தேடாள் போன அடிச்சானா? அண்ணா அதை நான் எங்க அடிச்சேன்? நான் உலக கட்டக்கால் பொண்ணு அடிச்சேனா? அவன் அடிச்சிருப்பான் உன்ன சத்தியமா அடிச்சானா?
ஓ,
நல்ல குத்தலக்காரன் உன் மேல கை வச்சான்.
கண்ணாடிங்க உன் மேல கையை வச்சா
எல்லாம் பூரா மஞ்சக்கா மாலை உள்ள நாட்டுக்கு வருவான்.
அவன் உன்னை அடிக்கிறதுக்கு பைத்தியக்காரனா?
இல்ல உன்னை அடிக்கிட்டா சத்தியமா நான் பாக்குறேன்.
உன்னை அடிக்கிறதுக்க பைத்தியக்காரனா?
அவன் அடிக்கிட்டா அந்த கம்யூனிட்டி உன்னை அடிக்கிட்டு நான் பாக்குறேன். அவன் பையன் அவன் ஏன் மெண்டலாவா ஏன் லூசு
உன்னை அடிக்கிறதுக்கா?
பைத்தியக்காரனா?
முடியாவா? அடிக்கிட்டு பாக்குறேன்டா, அடிக்கிட்டு பாக்குறேன்டா.
நவுறு அடியா.
என்னங்க வணக்கங்க வணக்கம்.
வா தம்பி.
குத்துறா.
நல்லாயிரு.
வணக்கம். வண்டர்ஃபுல்.
சிரிறாரா?
ஒன்றை போட ஒன்னே முக்கா நேரம் இல்லை.
குட் நைட். நிக்கிறேங்க.
இங்க வாடா.
தேவன்டா.
சேர்ந்த முடிஞ்ச பார்த்து கூத்தாருங்க.
ஆ இங்க நிக்கணுமா?
இல்ல அப்ப திரும்பி அவங்கள பாரு.
குத்தாதா தெரியுது வேற.
இப்ப என்ன
வணங்க.
உடம்ப ஏன்டா அப்படி காவல் பண்றீங்க?
என்ன பண்றது?
ஏ தேடவையா என்னைக்கு என்ன ஷேவ் பண்றா?
ஓ ஆமா,
ஆ
எப்படியா போற புண்ணு வேணா போய் சேர்றானுவா.
ஆமாண்டா கம்யூனிட்டி
நீ நீ ஒரு பொருள் கேட்டு என்ன அது? என்ன பொருள் கேட்டுவியா?
அங்க அவரு, அங்க அவரு யாரா என்னைக்காவது உண்டா?
ஆமா கம்மியா நீ ஒண்ணு கேட்கலையா?
சிரிறாரா?
நீ வாடா.
பொண்ணு மட்டும் எனக்கு தெரியுமாச்சா?
நீ வாடா, 4 அடி அரிசி விட்றா வரா.
ஆ தெரியும் பேலுக்குது.
நின்றாங்க.
நீ 4 அடி அரிசி விட்றா வரா.
டேய் நின்றா.
நிக்கிறேங்க வாங்க.
அந்த மாதிரி
ஆ
போன அப்படி எடுத்து போ சாமி.
உயிர் காப்பான்.
தோழன்.
பத்து அம்மா சம்பாதிச்சா உன்னை அடிக்கிறா.
சரி கொடுங்க.
பத்து அம்மா சம்பா இப்படி வா.
அதே போதுமா?
கையில கட்டு.
உங்களுக்கு வாட்டமா இருக்குமா?
டேய் கை கட்டுறா. ஊன் போது சாப்பிடுறது வரேன் இரு.
எந்தப்பா இதை வச்சுக்கிறது
ஐயப்பா, நீ எதை வேணாலும் பரவாயில்ல, என் தாளம் கீழே போடுறாரு.
பாத்தியா?
பத்து அப்பா சம்பாதிச்சலாம்.
சம்பாதிக்கலாம்.
பத்து காய் கையை நீட்டாதா, அப்புறம் அடி நேரம் விழும்.
கட்டுறா கட்டுறா. ஒரு பைத்தியக்காரன் அடிக்க வரேன்னா இவன் ஒரு பைத்தியக்காரன் ஒழுங்கு பண்றான்.
ஏன் பைத்தியம்? யாரா பைத்தியக்காரா?
ஏன்னா அவர் பைத்தியக்காரன் ஒரு பெரிய மனுஷன் வராரு.
யாரா பைத்தியக்காரா?
எனக்கு
ஏன்டா அவன் வாயில கோல விட்டு ஆடுறமா?
அவன் நாயே கோலை
நின்றா.
அப்படின்னா
விட்டு ஆடுறான்.
பத்து ஊர் தந்தை, ஒரு ஊர் தாய். பத்து அம்மா சம்பாதிச்சிடலாம், பத்து அப்பா சம்பாதிச்சிடலாம்.
கள்ளி போய் எடுத்துன்னு வந்து குத்தான்.
முதலுக்கு அப்பா தோழன்.
தோழன்
ஆ இங்கதாங்க
நான் எங்க பாடுறா?
வர்றாங்க.
பாத்துருங்களா?
இங்க ஏன் என் மூஞ்சி பாக்குறா?
சரி சரி, நீ பாத்து பாரு.
ஏய், அதெல்லாம் இப்ப அடிக்க மாட்டாரா? இப்பெல்லாம் அடிக்க மாட்டாரா?
நான் தான் சத்தியம் பண்ண உன்னை அடிக்க மாட்டேன்னு.
ஆ,
இது என்ன
யாரா சொல்ல சொல்லு, நான் அடிச்சு சொல்ல சொல்றான்.
சத்தியமா அவர் உன்னை அடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டாரு. அவர் கையால் அடிக்க மாட்டாரு உன்னை.
ஏ கல்யாணத்து குத்த சொல்றியா?
அப்படியே பண்ண குடும்பத்துல பிறந்து
ஆ
ஆ,
நாம எதை கத்துவோம்னா சரிதான்.
ஆமாங்க,
கண்ட நேரத்துல நான் தான் தடுத்துக்கணும் ஆடக்கூடாது.
ஆடக்கூடாது.
கண்டிப்பா.
உனக்கேற்ற ஒரு நேரம் வரும்.
அடிக்கிற கைமுட்டி அப்படி.
அப்ப காட்டா திறமையா, அப்ப காட்டா ஓட்டா, அப்ப காட்டு திறமையா, அவன் என்ன போறான், அவன் என்ன போறான்? அவன் தூண்டி விட ஒரு ஆளு வந்தாங்க வந்தாங்க.
ஆடா உம்மால நான்
அவன் தூண்டி விடுறாங்க, தூண்டி விடுறான் கம்யூனிட்டி. அவன் தூண்டி விடுறாங்க.
அச்சா போடா.
யார் கட்டிப்பா விட்டது?
பஸ் இருக்குதுப்போ
ஓ
ஏய்
பஸ்
வாயா, போய் வர ரெண்டு பேரும் பக்கத்துல மரக்காரதா வண்டி வச்சுட்டு போய் வருமாயா?
பஸ் வந்து விடிய காலைல 4 மணிக்கு தான் இருங்க
ஏய், இந்த யாரு?
அடா
கொஞ்ச நேரம்.
நாடகம் வச்சுதாரா?
ஊருக்காரங்களா?
ஊருக்கார தலைவர்
எந்த ஊருக்காரரா?
ஊருக்காரங்களா?
என்ன ஊரு நாடகம் வச்சு?
விழா தலைவர்ரா.
விழா தலைவர்.